Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. இது தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு அஞ்சு வரமிளகா சின்னதாக தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். எல்லாம் இது மாதிரி வறுபட்டு வந்த பிறகு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்து செய்ய போகிறதில்ல. இந்த சைட் டிஷ்ஷில் நம்ம மிளகு தான் அதிகமாக சேர்க்க போகிறோம். அதனால் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து பருப்போடையே லைட்டாக வறுத்துக்கங்க. இது மாதிரி வறுபட்டு வந்ததும் இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மண்சட்டியில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு, நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பூண்டை உரித்து சேர்த்துருக்கேங்க. இதில் பூண்டு தான் நம்ம அதிகமாக சேர்த்து செய்கிறோம், காய்கள்லாம் எதுவுமே சேர்க்கலை. பூண்டு நல்லா இது மாதிரி வதங்கி வரட்டும். பூண்டு வதங்க பார்த்து இதோட அரைக்கப்பளவுக்கு உரித்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் கிட்ட சேர்த்துருக்கேன். சேர்த்து வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும் கண்ணாடி பதத்துக்கு. இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து ஆற வச்ச பருப்பு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடவே ஒரு மூணு பீஸ் தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்ச பிறகு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மைய இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாமல் இந்த அளவுக்கு திக்காகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வதக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பூண்டும் வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இது கலக்க பார்த்தே இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்குங்க. பிறகு மிக்சர் ஜாரை அலசி ஊற்றிக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வரும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு.
இப்போ இதோட ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் அளவுக்கு புளி கரைசலை ஊற்றிட்டு இது கூடவே மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு திரும்பவும் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து குழம்பு கொஞ்சம் திக்காகட்டும். இது மாதிரி மூடி வச்சிங்கன்னா தான் வெளியெல்லாம் தெரிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொஞ்சம் திக்காக நல்ல மணமாக கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் இதில் உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்ல மணமான சுவையான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்ல திக்கான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆகிடுத்து. அவ்வளோதாங்க. இதை ஒரு முறை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரம் கூட நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும், தட்டு சோறும் காலியாகும். இது தோசை, இட்லி, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.